ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மல்லி செடியில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நோய் ஃபால்ட்டுன்னு வாங்க. அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி செடி இலையில பார்த்தீங்கன்னா புளி புளியாக கரு கருப்பாக தெரியும். நோய் ஃபால்ட் எப்போ அதிகமாக தெரியும் பார்த்தீங்கன்னா, மழை அதிகமாக பெய்யறப்ப கூலிங் கிளைமேட் அப்போ தான் தெரியும். அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காமி ப்ளஸ் சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனா கம்பெனியில் தான் வருது. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, carbendazim 12% plus mancozeb 63%. இது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா, 10 லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு 20 to 25 gram spraying பண்ணலாம். காமிங் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜில் ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இலைப்புள்ளி நோய் ஃபால்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் லைட்டாக தெரிய பார்த்தே ஸ்ப்ரே பண்ணாவே நம்மளுக்கு கண்ட்ரோல் வந்துடும். சப்போஸ் நீங்கள் மருந்து அடிக்காமல் விட்டிங்கன்னா அதிகமாகிட்டுனா அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெட் எம்எல் கோல்டு சொல்லுவாங்க. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, metal oxide 8% plus mancozeb 64%. இது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா, 10 லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு 20 to 25 gram spray பண்ணலாம். நோய் ஃபால்ட் அதிகமாக தெரிய பார்த்து பார்த்தீங்கன்னா, அந்த ரெட் எம்எல் கோல்டு வந்து ஸ்ப்ரே பண்ணாவே நம்மளுக்கு வந்து ஃபங்கஸ் ஃபால்ட் வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். நம்ம செடியும் நல்லாவே இருக்கும். மல்லி செடியில் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபங்கஸ் ஃபால்ட்டு நீங்கள் மருந்து அடிக்காமல் பார்க்காம விட்டீங்கன்னா, அது அப்படியே புள்ளி புள்ளியாக கருப்பாகி ஃபுல்லாக சருவு நோய் மாதிரி வந்துடும். நம்மளுக்கு எல்லாம் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மருந்து அடிக்கிறது நல்லது. நான் சொன்ன அந்த ரெண்டு மருந்து, காமிங் ப்ளஸ் மருந்து எப்போ ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இலைப்புள்ளி நோய் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்க பார்த்தே ஸ்ப்ரே பண்ணால் நம்மளுக்கு கண்ட்ரோல் நல்லாவே இருக்கும். சப்போஸ் நோய் ஃபால்ட் அதிகமாக இருப்பது பார்த்தீங்கன்னா, ரெட்டமோ கோல்டு மருந்து அடிச்சா நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். Thank you guys. Channel பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.